ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இன்றைக்கி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் அட்டகாசமான சமையல். வாங்க என்ன சமையல் பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து நெய் சோறு செய்யலான்னு இருக்கேன். சிக்கன் வறுவல், அப்புறம் வந்து தால்ச்சா, அப்புறம் வந்து முட்டையை அவிச்சிடலான்னு இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தால்ச்சாக்கு வந்து நார்மல் சைஸில் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், 2 பச்சை மிளகா, மல்லிக்கீரை கொஞ்சம், புதினா கொஞ்சம், 2 பழமான தக்காளியில் 2. இங்கே வந்து தால்ச்சாக்கு வந்து கத்திரிக்காயில் வந்து 3, வாழைக்காய் 1, உருளைக்கிழங்குல வந்து 1 எடுத்திருக்கேன். இப்போ இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கழுவிடலாம். இப்போ நான் இதை வந்து 2 வாட்டி கழுவிட்டு 3வது தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ அரிசியெல்லாம் இப்போ நம்ம வந்து தால்ச்சா செஞ்சிடலாம். தால்ச்சா வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அரை மணி நேரத்தில் வந்து தால்ச்சா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளரில் கொஞ்சமாக கம்மியாக நான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து ரெண்டுத்தையும் கழுவிடலாம். கழுவியாச்சு. இதில் நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான சாப்பாடு நம்ம வீட்டில். இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். மல்லிக்கீரை கொஞ்சம், புதினா கொஞ்சம். இப்போ நம்ம வந்து காயெல்லாம் சேர்த்துடலாம். உங்களுக்கு மாங்காய் கிடச்சாலும் மாங்காய் நீங்கள் சேர்த்துக்குங்க. மாங்காய் நம்ம சேர்த்துட்டா புளி சேர்க்க தேவையில்லை, மாங்காயிலே புளிப்பு இருக்கும். இன்றைக்கி வந்து மாங்காய் எனக்கு கிடைக்கல. அப்புறம் வந்து எலும்பு போய் கடையில் போய் கேட்டு பார்த்து அப்புறம் வந்து எலும்பு கிடைக்கல. சரி அதோடு வந்து எலும்பு இல்லாத தால்ச்சா செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2.5 ஸ்பூன், நீங்கள் பெரிய ஸ்பூனாக சேர்த்திங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்தா போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். 3 ஏலக்காய், தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்து நம்ம அதை கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு தால்ச்சா ரெடி ஆயிரும். குக்கர் மூடி போட்டு இதை வந்து விசில் விட்டுறலாம். சின்ன எலுமிச்சை சைஸில் புளி எடுத்திருக்கேன், அதை ஊற வச்சிடலாம். மாங்காய் இல்லைன்னா புளி சேர்த்துக்குங்க. புளியை கரைச்சி கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். தால்ச்சாக்கு வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். காய் வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க புளியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம வந்து எலும்பு போடாமல் தால்ச்சா வச்சாலுமே அந்த எலும்பு போட்ட டேஸ்ட் இந்த தால்ச்சாவில் இருக்கும். இப்போ தால்ச்சா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நெய் சோறு பார்த்துடலாம். நெய் சோத்துக்கு வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் 2, 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லிக்கீரை, புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன். சட்டி சூடு வந்ததும் 3 ஸ்பூன் கணக்காக நெய் சேர்த்துடலாம். 1/4 டம்ளர் ஆயில் சேர்க்குறேன். 2 அன்னாச்சி பூ, 3 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாகவே வதங்கினா போதும், ரொம்ப வதங்க விட தேவையில்லை. 10 முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2.5 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். தயிர் வந்து நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஏன்னா சோறு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கனால தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி சேர்க்குறேன், புதினா ஒரு கைப்பிடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம்.
நீங்கள் வந்து எதில் நீங்கள் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி அளவு தான் நான் சேர்த்து தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ சோத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு பாருங்கள், உப்பு போதுமானு. பத்தலைன்னா ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்து அரிசியும் தண்ணி ஒரே அளவாக இருக்கிறப்ப அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டு தம் போட்டுருங்க. தம் போட்டுட்டு சோறுலாம் வெந்ததுக்கப்புறம் மேலே வந்து ஒரு 3 ஸ்பூன் கணக்காக நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் வறுவல் பார்க்கலாம். சிக்கன் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், கடலை மாவு வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். அரிசி மாவு 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு பாருங்கள், உப்பு போதுமான பத்தலைன்னா ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. சிக்கனை பெரட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா உப்பு மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை பொரிச்சிடலாம். சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்ததும் ஆயில் நல்லா சூடு வந்ததும் நம்ம அந்த சிக்கனை அதில் போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே சிக்கனை பொரிங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கும்.
பெரிய வீடியோ நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம அந்த சிக்கனை பெரட்டி விட்டுறலாம். ரெண்டு சைடு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து முட்டை அவிக்க போகிறேன். முட்டை அவிக்கிறதுக்கு முட்டைக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிட்டேன். 4 முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு சூப்பரான சாப்பாடு ரெடி.